வணக்கம் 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 வணக்கம். Bonus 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 bonus. மகிழ்ச்சியா இதுல இருந்து மகிழ்ச்சியா இருப்பீங்கள். Bonus bonus bonus. இந்த கதையை கேட்டால் மகிழ்ச்சியா இருப்பீங்கள். ஒருத்தரை பார்த்தேன், நிறைய சோகத்தோட இருந்தார், சரியான ஹாப்பியா இருக்கிறார், சந்தோஷமா இருக்கிறார். அந்த கதையை உங்களுக்கு சொல்றேன். சரியான சோகமா இருந்தார், படுக்க இடம் இல்லை, லண்டன்ல வீடு இல்லாம திரிஞ்சார், படுக்க ரோட்டில். நல்ல சந்தோஷமா இருக்கிறார். Bonus bonus bonus. என்ன மாதிரி என்று சொன்னால், அவரை சந்திச்சேன். அவரை சந்திச்சு சொன்னேன், கூப்பிட்டு ஒரு இடத்துல, அண்ணன் இப்போ உங்களை நான் சந்தோஷமாக போறேன், இப்போ இதில் ஒரு பெட்டில் கொண்டு போய் படுத்துருங்கோ என்றார். படுத்தார். படுத்துட்டு நான் சொன்னேன், நான் சொல்ற மட்டும் செய்யுங்கோ, கண்ணை மூடிக்கொண்டு இப்போ நீங்கள் செத்துட்டேன்னு நினைங்கோ அண்ணன்னு சொல்லி, அவர் செத்துட்டேன்னு சொல்லி அதே போல நினைச்சிட்டு இப்போ இந்த கொஞ்சத்தால பைபிளில் வந்து உங்களுக்கு என்னென்ன உணர்வுகள் வந்தேன்னு கேட்டேன். நான் சொன்னார், உணர்வுகள் அப்படி இப்படி வந்தது, யாரும் பாப்பினா செத்துன்னு சொல்லி ஆம்புலன்ஸ் தானு சொன்னேன். ஆம்புலன்ஸ் கட்டிப்பினா கொண்டு போயிடும், உள்ள மூன்று நாள் வச்சிருப்பினா ஏற்கனவே எரிச்சிருவாங்க அல்லது வச்சிருப்பாங்களா யாரும் கேட்டான்னு சொன்னார். திருப்பி நான் சொன்னேன், இப்போ மூச்சு விடுறீங்கல்ல, நீங்க செத்துட்டீங்க, இப்ப நீங்க திருப்பி பிறந்திருக்கிறீங்க, இப்ப மூச்சு விடுறீங்கல்ல, அவருக்கு நான் வடிவா விளங்கும் தான் இதுல நான் சொல்ல இயலாம இருக்கலாம். இந்த மூச்சு வந்து போனஸ். இப்ப மூச்சு விட உங்களுக்கு இலகுவா இருக்கா? உடம்புல வந்து எண்ணி இல்லைன்னா தாங்கணும்னா நோய் இருக்குதா? இல்லை என்று சொன்னார். அதை போனஸ் உங்களுக்கு. அதை வந்து நீங்க உங்களுக்கு வந்து இப்ப உங்களுக்கு கிடைக்கிற வந்து இலவசமா கிடைக்கிற ஒரு பெருமதி போனஸ். போனஸ் என்று வச்சிருக்கோம். போனஸ் உங்களால் நடக்க இயலுமா? நடக்க இயலுது, அது ஒரு போனஸ். இப்போ பாருங்க, இயற்கை உங்களால் வெளியில பார்க்கக்கூடியா இருக்கா? கண்ணால பார்க்கக்கூடியா இருக்கா? கண் குருடா தெரியுதா? தெரியுதான்னு சொன்ன போனஸ். எதையும் நீங்கள் ஒரு மனதால செத்துட்டு நினைச்சிட்டு திருப்பி நினைச்சால் அது வந்து உங்களுக்கு வந்து பார்க்கறதெல்லாம் சந்தோஷமா இருக்கும், போனஸ். இப்ப நீங்கள் வந்து உதாரணத்துக்கு நான் டக்குன்னு சொல்லிட்டு முடிக்கிறேன். இப்ப வந்து இந்தியாவில இருந்து ஒரு பிளேன் ஒன்று, விமானம் ஒன்று கீழே விழுந்தது. அதுல ஒருத்தன் வந்து தப்பின, அந்த ஆளுக்கு எல்லாரும் வந்து செத்துட்டினாம். தப்பின ஆளுக்கு இந்த கிடைக்கிறதெல்லாம் போனஸ். அந்த ஆளுகிட்ட போய் நீங்க இனி வாங்க, இனி நீங்க பேசினாலும் அவருக்கு கோபம் வராது, என்ன செய்தாலும் கோபம் வராது, குடுக்கல் வாங்கலையோ வாழ்க்கையிலையோ இதுலயும் கோபம் வராது, சந்தோஷமா இருப்பார். ஏன்னா அவருக்கு இன்னும் ஒரு பிறவி கிடைச்சிருக்கு, இதுலயாவது விளங்கி இருக்கணும். அப்படி நினைச்சு பார்த்தீங்கன்னு சொன்னா நீங்க பாக்குறதெல்லாம் நடக்கிறது இருக்கிறதெல்லாம் போனஸா என்னங்கோ. மனிதன் இருக்கிறான், மனிதன் இருக்கணும், அவ்வளோ ஹார்ட் அட்டாக்ல செத்துருவான். அப்படி நாங்கள் செத்துட்டோம்னு நினைச்சால் இப்ப நாங்கள் மறுபிறவியா இல்லை ஆவியா இருக்கிறோம்னு நினைச்சா போனஸ். போனஸ் அவர்கிட்ட கதையை சொன்னார். அவர்கிட்ட கதையை சொல்ல அது மீந்த சோகமா இருந்தது, இருந்தாலும் அவரை நான் சந்தோஷமாக்கிட்டேன். அவர்கிட்ட கதையை சொன்னார்.
இப்படி ஒரு ஆளை வந்து ஸ்பான்சர் பண்ணினேன், கல்யாணத்துக்காக கடனை கொடுத்தேன், இதன் குடும்பத்தை பார்த்தேன், கல்யாணம் என்று சொல்லி ஒன்றுமே இல்லாமல் நான் ஒரு உதவியல் தமிழ் இனத்துக்கு ஒரு தமிழ் ஈழத்தில் வந்து ஒரு ஆளை கூப்பிட்டு விட்டா உதவியாக இருக்குமென்று கூப்பிட்டு விட்டேன். ஆனால் வந்தவியல் வந்து தங்களோட விசாதுகளை எடுத்துட்டு தன்னை திரத்தியாச்சு என்று சொன்னார். ஓகே, அது பரவாயில்லை, திரத்தினா நீங்கள் அப்புறம் நீங்கள் வந்து அதில் பிரச்சனை இல்லை என்று சொன்னேன். ஏனென்று சொன்னால் உணவு உட உரைகள் கல்வி மருத்துவம் இங்கே வந்து கிடைக்கும், பிள்ளைகளுக்கு கிடைக்கும் என்று சொன்னேன். அது பிரச்சனை இல்லை, அது கவர்மெண்ட் பார்க்குமென்று சொன்னார். இல்லை என்று சொன்னார். அது வந்து பிள்ளைகளை வந்து சரியாக பார்க்குறே இல்லைன்னு சொன்னார். நான் சொன்னேன் அப்படி இல்லை, இப்போ லண்டன் என்று சொன்னால் லண்டனில் எங்கள்கிட்ட கம்யூனிட்டி இருக்குது, கம்யூனிட்டி ஆக்கள் வந்து கட்டாயம் வந்து வாட்ச் பண்ணுவேன், நான் கம்யூனிட்டி பார்க்க மாட்டேன் இல்லை என்று சொன்னார். ஏனென்று கேட்டேன். அது கொண்டு லண்டன்ல இருந்து ஒரு நானூறு மைல் இங்கே கொண்டு ஒரு இடத்துல வச்சிருக்கான். வச்சிருந்து அந்த பிள்ளைகள காசை வந்து துஷ்பிரயோகம் பண்ணுற எடுக்கிறேன்னு சொன்னார். நான் சொன்னேன் அது கூடாத விஷயம் என்று சொன்னேன். அதை அறிவிக்க என்று சொன்னேன். அறிவிக்கிற இடத்துல அறிவிக்கலாம்னு சொன்னேன். சொல்லி அறிவிச்சும் தன்னை வந்து குடிக்கிறன்றபடியால் அதை வந்து கணக்கில் எடுக்கலன்னு சொன்னார். செல்லுபடியாக தன் கதை என்று சொன்னார். ஓகே என்று சொன்னேன். சரி பரவாயில்லை, விதை கேட்க எல்லா விதைகளும் நிலத்தில் விழுறதில்லை. சில விதைகள் வந்து வெளியில் இங்கே விழும், விழுந்து அது வந்து முளைக்காமல் போகும். எதுவும் வந்து நூற்றுக்கு நூறு வீதம் எதுவும் வந்து ஒரு கட்டிடங்கன்னாலும் நூற்றுக்கு நூறு வீதம் எதுவும் சரியாக வர்ற இல்லை. ஒரு தொண்ணூற்றி எட்டு வீதம் ஒன்று ரெண்டு வீதம் சறுக்கத்தான் செய்யும் என்று சொன்னேன். அப்படி அவற்றை மனநிலையை சொன்னேன். அப்பயும் அவற்றை மனநிலை ஆறையில. அப்போ சொன்னேன்னா காலம் இப்போ பதில் சொல்ல பண்ண முற்பகல் விதைச்சா பிற்பகல் விளையுமன்ற போல உடனே காலம் பதில் சொல்லாது பிள்ளைகள் வளர அதுகளை வந்து உணரும். மற்றது ஒரு பிள்ளைகள் வளர்ந்தால் பதினாறு பதினெட்டு வயசுக்கு மேலே பிள்ளைகள காசுகளை எடுக்க இல்லாது, துஷ்பிரயோகம் பண்ண இல்லாது. இப்போ அந்த அற்ப காசுக்கு ஆசைப்பட்டு ஃபியூச்சரில் வந்து அவியல் வந்து ஸ்ரீலங்கா போயிட்டு வருவோம். சின்ன சின்ன காசுகளுக்கு அவியல் தங்களை பில்டப் பண்ணாமல் தங்களை வந்து மேம்படுத்தாமல் அந்த பிள்ளைகள் அற்ப காசை நம்பி இருந்தபடியால் அது பிற்பகல் சொல்லும் பண்ண முற்பகல் விதைச்சா பிற்பகல் சொல்லுமென்னு சொல்லிட்டு அவர் ஒரு நிலைமைக்கு எடுத்துட்டு அவருக்கு நான் சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னால், அதெல்லாம் வந்து இப்போ நீங்கள் பிற்பகலில் வந்து நீங்கள் நல்லா இருந்தால், நீங்கள் குடிக்காம நல்லா இருந்தால் பிற்பகல் விளையும் வேண்டாம், பிற்பகல் வந்து பிள்ளைகள் உங்களை தேடி வரும். இப்போ நீங்கள் என்ன நினைங்கன்னு சொன்னால் நினைக்கிறதெல்லாம் போனஸ். நீங்கள் பார்க்கறது காட்சிகள், நீங்கள் ஒரு செத்தால் இப்போ வந்து திருப்பி மறுபிறவியோட வந்துக்கிறீர்கள். அந்த பிளேன் கதையை ஞாபகம் வச்சிருங்க. அந்த பிளேனில் எல்லாரும் செத்தது ஒரு ஆள் தப்பினா அவனுக்கு பார்க்குற எல்லாம் போனஸ். அதே போல் நீங்கள் இரவுல நீங்கள் செத்துட்டு இப்படி எழும்பினால் அதே போனஸ். நீங்கள் பார்க்குற எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கும். இரவுல என்ன நடக்குதுன்னு தெரியா, முடிச்ச தான் தெரியுது. அப்போ பார்க்கல வந்து இரவுல விடிய எழும்பைக்கு நீங்கள் பார்க்குறதெல்லாம் bonus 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 நினைச்சிங்கன்னா உங்களுக்கு சந்தோஷமா இருக்கும். இதோ ஒரு ஐடியா, இதை நினைச்சிங்கன்னா சந்தோஷமா இருக்கும். அந்த ஆளை வந்து நான் மீண்டு நான் என்னன்னு சொன்னால் போனஸ் போனஸ். அந்த ஆள் வந்து இப்போ குடிக்கிற இல்லை, சிகரெட் பத்துற இல்லை, சூதுகள் ஒன்றும் இல்லை, பார்க்குறதெல்லாம் போனஸ் போனஸ் போனஸ்ன்னு நினைச்சு கொண்டு பார்க்கலாம் சந்தோஷமா இருக்கிறார். ஒரு ஆளை சந்தோஷப்படுத்தி இருக்கு. அதான் வந்து நீங்க கேட்க கேட்க நீங்க கவலையா சோகமா இருந்தாலும், ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து சந்தோஷம் அடையுங்க. சந்தோஷம் அடைஞ்சு என் இனத்துக்கு எங்கள் இனத்து மிகுந்த துயர்பட்ட எங்கள் இனம் வந்து வாழணும், அரசியலை மாற்றி அமைக்கணும். அரசியல்வாதி சொத்து கணக்கு அரசியலை ஒப்படைத்து விட்டு மக்களுக்கு பணி செய்ய ஒன்று உண்டு. யாழ்ப்பாணத்திலேருந்து ஆரம்பிக்கணும். யாழ்ப்பாணத்தில் வேற வழி இல்லை. யாழ்ப்பாணத்திலேருந்து ஆரம்பித்து தமிழ் மாவட்டம் எல்லாம் அரசியல்வாதி சொத்து கணக்கை அரசிடம் ஒப்படைத்து விட்டால் மக்களுக்கு நம்பிக்கை வரும். அரசியல்வாதி சுத்தமாத்துக்காரர் வர மாட்டினோம். வாலி சின்னம், வாலி என்ன கிணத்து வாளி, தண்ணி அள்ளுறது வாளின்ற வேலை கொண்டு வந்து மேலே கொடுக்குறோம் வாளின்ற வேலை. அரசியல்வாதி என்ன செய்யணும் சொன்னால் மக்கள் சொல்றது பார்லிமெண்ட்ல கதை கொண்டு பார்லிமெண்ட்ல கதைக்கிறத கொண்டு வந்து மக்கள்கிட்ட சொல்றோம். வாலி தமிழ் மாவட்டம் எல்லாம் வாலி. இலங்கை ஜனாதிபதி சொத்து கணக்கை அரசிடம் ஒப்படைத்து விட்டு நம்பிக்கையா பணி செய்ய வேண்டும் என்று சொல்றது வந்து யாழ்ப்பாணத்தில் இருந்த பிறகு இலங்கை ஜனாதிபதி வந்து அப்படியான நிர்பந்தத்துக்கு வந்த பிறகு இலங்கை வந்து தீயாய் உலகமெல்லாம் மாறுது. அப்ப அனைத்து உலக அரசியல் மாற்றம் வருது. எப்படின்னு சொன்னா அரசியல்வாதி அமெரிக்காவோ எந்த வல்லரசா இருந்தாலும் சொத்து கணக்கு தங்களோட பணிக்காலம் மட்டும் அரசு ஒப்படைக்கணும் பண்ணா கள்ளர் போனோன்னா மக்கள் எல்லாம் உள்ள நல்லாட்சி வந்தோடனே மக்கள் எல்லாம் அமைதி, சாந்தம், சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி உலகத்துல வந்துடும். அங்க வந்து மனிதனுக்கு ஆபத்தான அணுக்கழிவுகள் கண்டுபிடிச்ச வைரஸ்களை கொண்டே மனிதனாகவே தாங்களாகவே ஆளுக்கால் காய்ச்சி கொண்டு அண்ட வழியில வீசுற காலம் பெறும். அதான் நான் நடந்து அதைத்தான் நான் சொல்லி கொண்டிருக்கிறேன். உணவு, உட, உறையுள், கல்வி, மருத்துவம், பாதுகாப்பு உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் கிடைக்கணும். யாழ்ப்பாணத்திலேருந்து ஆரம்பிக்கணும். கொஞ்சம் மக்கள், பெண்கள், அரசியல் பெண்களுக்குரியது. ஏன்னா குழந்தைய வந்து பெற்ற உடனே அந்த குழந்தைய வந்து அந்த பெண் வந்து குழந்தைய வளர்த்தே தான் தீரணும் என்ற நிர்பந்தத்துக்குள்ள இருக்குது. ஆண் வந்து எப்படியாவது ஓடிடலாம், என்ன செய்யலாம், அல்லது குடிச்சு கொண்டு என்ன அது செய்யலாம், விரும்பினா இருக்கலாம், இருப்பா அப்படியே போகலாம், பிடிச்சு இழுத்து வேலைக்கு போண்டு செய்யலாம், உடல் ஆரோக்கியம் இல்லாமல் போகலாம். பெண் வந்து தாய் வந்து விட இயலாது. அப்போ தாய்க்கும் குழந்தைக்கும் உணவு, உட, உரையல், கல்வி, மருத்துவம், பாதுகாப்பு பதினெட்டு வயசுக்கு முடிய மட்டும் பிள்ளைக்கும் தாய்க்கும் கிடைக்கணும். யாழ்ப்பாணத்தில் இருந்து ஆரம்பமாகி இலங்கை அரசியல் வந்து உலகமெல்லாம் தீயா பரவட்டும். உலகத்தால் ஒரு பரிசு பெற்றுக்கொள்ளலாம். அல்லது இலங்கை அரசியல் சீர்பெற்று ஒரு நடைமுறையில் போய் கொண்டு கேட்க தனி வாக்கெடுப்படுத்து தமிழ்களிடம் வந்து கேட்கலாம். அப்படி செய்வோம். வாழ்க வளமுடன். Bonus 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 bonus. நன்றி, வணக்கம்.